natrinai padal. குறிஞ்சிகிளி காக்கும் திணைப்பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி. கிளிமேல் வைத்துச் சிறைப்புறமாகச் செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர். பாடப்பட்டவர். முரஞ்செவி யானை தட கையின் தடை. இறைஞ்சிய குரல பைந்தாட் செந்தினை. வரையோன் வண்மை போல பல உடன். கிளையொடு உண்ணும் வளைவாய் பாசினம். குல்லை குளவி கூதளம் குவளை. இல்லமொடு மிடைந்த ஈர்ந் தண் கண்ணியன். சுற்று அமை வில்லன் சேலை தோன்றும். நல் தார் மார்பன் காண்குறின் சிறிய. நன்கு அவர்க்கு அரிய உரைமின் பிற்றை. அணங்கும் அணங்கு போலும் அணங்கி. வரும் புனம் காவல் விடாமை. அறிந்து அல்லீரோ அறன் இல் யாயே. முறம்போலுஞ் செவியையுடைய யானையினது வளைந்த கைபோல வளைந்து தலைசாய்ந்த கதிர்களையும் பசிய அடித்தண்டினையும் உடைய செவ்விய தினையை வரையாது கொடுப்பவனது கைவண்மைக்கு ஈண்டும் பரிசிலர் போல பலவாகிய சுற்றத்தொடு நெருங்கி வந்து உண்ணா நின்ற வளைந்த வாயையுடைய பசிய கிளியின் கூட்டமே! தலைவனை முன்பு முயங்கி அவனை நீங்கிய பின்னர் அறநெறியிலே நில்லாத எம் அன்னை எம்மை வருத்தி, காவலின்றி அழிகின்ற தினைப்புனத்தினை யாங் காவல் செய்யவிடாது இல்வயிர் செறித்திருப்பதனை நீர் அறிந்தீரன்றே. இதன் பின்பு வெறியெடுத்தலாலே முருகவேளும் எம்மை வருத்தும் போலும். ஆதலின் குல்லை மலைப்பச்சை கூதாளி குவளை தேற்றா என்பனவற்றின் மலராற் புனைந்த மிகக் குளிர்ந்த பூமாலையை யுடையவனும் வரிந்து கட்டிய அமைந்த வில்லையுடையவனுமாகி அசோக மரத்தின் கீழ் வந்து நிற்கும் நல்ல மாலையணிந்த மார்புடைய அவனை நீர் காண்பீராயின், இங்கு நிகழ்ந்த எல்லாவற்றினையும் கூறாது விடினும் சிறிய சிலவற்றையேனும் அறிந்து கொள்ளுமாறு நன்றாக அவனுக்கு உரையுங்கொள். தரம். தலைவி தோழியிடம் முறையிடுகிறாள். யானையின் தும்பிக்கை போல் வளைந்த தினை கதிர்களை வள்ளல் போல கிளி உண்ணும் காட்சி கூறப்படுகிறது. குல்லை, குளவி முதலான மலர்களால் மாலை அணிந்த வில்லேந்திய தலைவன் அசோக மரத்தடியில் நிற்பதைக் கண்டால் நடந்ததை குறிப்பாக சொல்லும்படி தோழியிடம் கூறுகிறாள். தலைவியின் தாய் காவல் இல்லாமல் தினைப்புனம் அழிய அவளை வீட்டிலேயே வைத்திருக்கிறாள். இதனால் முருகனின் வெறியாட்டமும் நிகழும் என அஞ்சுகிறாள். தலைவனைக் கண்டால் நடந்ததை குறிப்பாக சொல்லும்படி தோழியிடம் கூறுகிறாள்.